இன்னொரு கேள்வி வருது. பொதுவாக நம்ம பைபிளை பார்க்கும்போது ஜெனசிஸ்ல இருக்கிற ஆதியாகமத்தில் ரெண்டு chapter, first two chapters and ரெவலேஷனில் இருக்கிற ரெண்டு சாப்டர்ஸும் லாஸ்ட் டூ சாப்டர்ஸ். எப்பவுமே சொல்லுவாங்க, ஒரு புக்கு ஆரம்பம் ரொம்ப முக்கியம். அது ஸ்டார்டிங்கில் வந்து அந்த ஆத்தர் எழுதுற அந்த ஃபீல் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஒரு ஸ்டார்டிங்கே ஒரு ஒரு ஹுக்காக இருக்கும், நல்லா இருக்கும் அப்படின்னு. அதே மாதிரி முடிவுரையும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். பொதுவாக இது ரெண்டும் very important, starting and finishing. But பைபிளில் இருக்கிற இந்த ஸ்டார்டிங் டூ சாப்டர்ஸும் ரெவலேஷனில் இருக்கிற சாப்டர்ஸ், ஜெனசிஸ் அண்ட் ரெவலேஷனில் ரொம்ப யூனிக்காக இருக்குது. இந்த யூனிக்னஸ் பற்றி கேட்டிருக்காரு. இதில் எப்படி நம்ம புரிஞ்சிக்கலாம், இதில் நம்ம எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம்?
ஒரு பைபிள் டீச்சர் சொல்லுவார் அழகா, இந்த நாலு சாப்டருக்கு, இப்போ நீங்க சொன்ன ரெண்டு சாப்டர் வரும், இந்த நாலு சாப்டருக்கு ஒரு விசேஷம் உண்டு.
ஆமாம்,
என்னன்னு கேட்டா இந்த நாலு சாப்டர்லையுமே பிசாசு கிடையாது.
ஓ டோட்டலாகவே
ஆமா, முதல் ரெண்டு சாப்டர் கிரியேஷன், மூணாவது சாப்டர்ல தான் பிசாசு ஈடன் கார்டன் குள்ள நுழையிறாங்க.
என்ட்ரி,
ஆமா, என்ட்ரி. ஸோ முதல் ரெண்டு சாப்டர்ல பிசாசு கிடையாது. ரெவலேஷன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சாப்டர்ல இருபதாவது அதிகாரத்தில் அவனை பிடிச்சி ஆண்டவர் நரகத்துக்கு தள்ளிடுறாரு. இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுலையும் பிசாசு கிடையாது. ஸோ ஆரம்பத்துலையும் இல்லை, முடிவிலும் இல்லை. ஸோ இந்த நாலு சாப்டரும் ஒரு விசேஷம். என்ன சொல்றது, பிசாசே இல்ல சாப்டர் எவ்வளவு சுத்தமான சாப்டரா இருக்கணும் இல்லையா, original plan.
ஒரு யூனிக்னஸ், ஆமாம், original plan,
So இந்த இது இது ரெண்டும் இங்கே என்ன அவர் பிளான் பண்ணாரோ அதை வந்து இங்கே முடிப்பார். இந்த ரெண்டு சாப்டர்ல பிளான் பண்ணது தான் எல்லாமே.
ஆல்ஃபா அண்ட் ஒமேகா மாதிரி.
ஆமா, ஆரம்பமும் முடிவும் இருக்கிறது. ஸோ இந்த இடத்துல அவர் ஆரம்பிச்சு அவரோட பிளான் மொத்தத்தையும் முடிச்சுட்டு அவங்க கையில் கொடுத்துருவார். இப்போ மூணாவதுல இருந்து தான் அவங்க சுயமா யோசிச்சு செய்யற ஆரம்பி காரியங்கள்லாம் ஆரம்பிக்குது. திருப்பி இருபதாம் அதிகாரத்துல மனுஷனுடைய காரியங்கள் எல்லாம் முடிச்சுட்டு திருப்பி காடோடைய கிரியேஷன், நியூ கிரியேஷன், புதிய எருசலேம் இறங்கி வருது, புதிய வாரம்.
புதிய வானம் புதிய பூமி.
இப்போ நான் சொல்றது நேயர்களுக்கு புரியணும், கர்த்தர் தான் உதவி செய்யணும்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம் ம்
இங்க ஆதாம் ஏவாள், மணவாளன் மணவாட்டி. இங்கே புதிய எருசலேம் இயேசு கிறிஸ்து, மணவாளன் மணவாட்டி.
ம் ரெண்டு, இங்கே ரெண்டு.
இங்க ரெண்டு. இங்க ஆதாமை எப்படி செஞ்சாரு, எப்படி ஏவாள் இங்க இருக்கு.
ம்
இங்க ஏவாள் முதல்ல புதிய எருசலேமை எப்படி செஞ்சாரு அப்படி இருக்கு. இங்க ஈடன் கார்டனுக்குள்ள என்னென்ன இருக்கு, என்ன நதி ஓடுது, எல்லாம் இங்க இருக்கு. அங்க புதிய எருசலேமுக்குள்ள என்ன நல்லா இருக்கு, என்ன மரங்கள் இருக்கு, என்ன நதி ஓடுது, என்ன இருக்கு. இதுவும் எட்டர்னல், இன்னும் மரணம் உள்ள வரல. மூணாம் அதிகாரத்துல மரணம் வருது, இதுவும் எட்டர்னல், மரணம் முடிஞ்சிடுச்சு இங்க இருபத்தாறாம் அதிகாரத்தோட.
ம்
ஸோ இந்த ரெண்டுமே இது வந்து அவருடைய மாடல். இன்னும் சொல்ல போனா என்ன சொல்றது, உனக்கு நான் காட்டின மாடல், இது வந்து அவருடைய ரியாலிட்டி. ஆண்டவர் வந்து ஆதாம் ஏவாளுக்கு படைச்சிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஒருவேளை பழம் சாப்பிடலன்னு வச்சுக்கோங்க, இங்கே தான் வந்து நின்றுப்பாங்க.
இதை மோசஸ் எழுதுறாரு, இதை யோவான் எழுதுறாரு.
இதை யோவான் எழுதுறாரு. இது இது அவருக்கான ரெவலேஷன். இதுல என்ன ஒரு விஷயம்னா, மோசஸ் எழுதுறாருல, மோசஸ் பிறக்கிறதுக்கு முன்னாடி உள்ளதை பார்த்து எழுதுறாரு.
ஒரு ரெவலேஷன்ல வரதை எழுதுறாரு.
ஆ ஜெனிசிஸ் வந்து மோசஸ் பிறக்கிறதுக்கு முன்னாடி உள்ளதானே, மோசஸ் எக்ஸோடஸ் தானே பிறக்கிறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்மா,
அப்போ ஆதியாகமத்தில் வந்து மோசஸ் பிறக்கிறதுக்கு முன்னாடி உள்ளதை எழுதுறாரு, ரிவீல் பண்றாரு.
ரிவீல் ரிவீல் பண்றாரு கடவுள்.
ரெவலேஷன்ல வந்து ஜானுடைய மரணத்துக்கு பின்னாடி உள்ளதை எழுதுறாரு.
ஜான்
இது ரெண்டுமே அவங்க காலகட்டத்தில் உள்ள ப்ராஃபஸி கிடையாது.
ம்
இது முன்னாடி உள்ளது, இது பின்னாடி உள்ளது. ஸோ இந்த நான்கு அதிகாரத்துக்குள் இருக்கிற, நான் எப்பவும் சொல்லுவேன், இந்த ஆதியாகமத்தினுடைய ரெண்டு அதிகாரம் இருக்கு. இது ரெண்டுக்குள்ள காடோடைய மேப் இருக்கு, full detailed map இருக்கு.
full detail map இருக்கு, ஒரு ரகசியம் இருக்கு நம்ம லாங்குவேஜ்ல.
ஆமா, ரகசியம் இருக்கு. இந்த டீடைல்டு மேப் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அவரோட சக்சஸ்ஃபுல் மேப்.
ம்
மூணாம் அதிகாரத்துல இருந்து பதினோராம் அதிகாரம் வரைக்கும் இருக்கு. இது என்னன்னு கேட்டீங்கன்னா விழுந்து போன மனுஷனை மீட் எடுக்கிற மேப். ஸோ இந்த பதினோரு அதிகாரத்தை எக்ஸிக்யூட் பண்றதா ரிமைனிங் பைபிள்.
இந்த முதல் ரெண்டு அதிகாரத்தில் கர்த்தருடைய சக்சஸ்ஃபுல் மேப். அதுல மனுஷன் செஞ்ச தப்புல இருந்து திருப்பி அவனை மீட் எடுத்து பலி எல்லாம் வந்துடும். நீங்க பாத்தீங்கன்னா நாலாம் அதிகாரத்தில் ஆபேலுடைய பலி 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 வந்துடும். ஒன்பதாம் அதிகாரத்தில் வந்து பாத்தீங்கன்னா நியாய தீர்ப்பு வந்துடும். முடிச்சுட்டு திருப்பி அவங்க எல்லாரும் பலுகி பெருகி எப்படி நிரப்பினாங்க அப்படிங்கிறது வந்து பதினோராம் அதிகாரம் வரைக்கும் இருக்கும். ஸோ இந்த காரியம் வந்து ஜெனிசிஸ்ல இருக்கும். இதை வந்து நீங்க லைவா பார்க்கறது எங்க இருக்கும்னு சொன்னா ரெவலேஷன்ல இருக்கும். ஸோ இந்த ரெண்டு அதிகாரம் இந்த ரெண்டு அதிகாரமும் இது மாடல் அல்லது இது வந்து ஒரு மேப், இது அதோட எக்ஸிகியூஷன். உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு முன்னாடி பேப்பர்ல போட்டு தருவாங்கல்ல, அதை வந்து கட்டி வீட்டா பார்ப்பீங்கல்ல, டிராயிங் மேப்.
ஆமாம் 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 டிராயிங் மேப்.
இது ரெண்டும் அந்த மாதிரி காரியம் தான்.
ஸோ இது ரெண்டும் புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம் பைபிள் லவர்ஸ்க்கு, இல்லை பைபிளில் டீப்பாக போகிறவங்களுக்கு,
ஆமா, நிறைய பேர் என்ன நினைச்சிருவாங்கன்னா ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாம் அதிகாரத்தை ரொம்ப ஈஸியாக படிச்சுட்டு போயிடுவாங்க.
ம் ரெகுலராக படிக்கிற மாதிரி.
ஏன்னா அது வந்து ஜஸ்ட் கிரியேஷன். ஆண்டவர் படைச்சார் முதலாம் நாள் ரெண்டாம் நாள் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஆறாம் நாள்ல முடிக்கும் பொழுது மனுஷனை படைக்கிறாரு, மனுஷனை படைக்கிறார். இந்த ஆறாயிரம் வருஷம் பழமையான உடம்பு இது. இதை இன்னும் மெடிக்கல் டாக்டர்ஸால என்ன செய்ய முடியல, புரிஞ்சிக்கவே முடியல. இன்னும் நம்ம உயிர் எங்க இருக்குன்னு நம்மளால என்ன செய்ய முடியல, கண்டே பிடிக்க முடியல. இது நடக்கிற விஷயங்கள் அது எல்லாத்தையுமே ஒரு நாள்ல செய்யப்பட்ட ஒரு சில மணி நேரங்களில் செய்யப்பட்ட இந்த கிரியேஷனையே ஆறாயிரம் வருஷம் புரிஞ்சிக்க முடியல. இந்த மாதிரி இந்த காஸ்மோஸ்ல மில்லியன்ஸ் அண்ட் மில்லியன்ஸ் கிடக்கு. இதெல்லாம் எப்போ ரீச் பண்ணி முடிக்கிறது? ஸோ ஒவ்வொரு கிரியேஷனுக்கும் பின்னாடியும் காடுடைய ஒவ்வொரு ஸ்பிரிச்சுவல் விஷயம் இருக்கும், ஒரு வேர்ல்டு விஷயம் இருக்கும். இது ரெண்டுமே இது ரெண்டு அதிகாரத்துக்குள்ள தான் இருக்கும். அதை அதை இன்ட்ரெஸ்டோட படிக்கும்போது நாங்கள் ஒரு காரியத்துக்காக சொல்கிறோம். அதிகாரம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் இருக்கு இல்லைங்களா, அதையே நாங்கள் தியானிக்கிறோம். ஒன்பது கிளாஸ் பத்து கிளாஸாக போயிட்டே இருக்குது, இன்னும் தியானிச்சிட்டே இருக்கிறோம். இன்னும் அந்த ஃபர்ஸ்ட் அதிக வசனத்தை நாங்கள் தாண்டல. அவ்வளோ விஷயங்கள் அதில் இருக்குது.